ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் தங்களோட ஆரோக்கியத்தை கண்காணிப்பது ரொம்ப அவசியமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெண்கள் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மூலம் உங்களுக்கு உடல் பலகீனம் நீங்கி இரத்த குறைபாடும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். இதைத்தான் ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து குறைபாடு காரணமாக பெண்களுக்கு சோர்வு, பலகீனம் அல்லது ஹார்மோன் பிரச்சனையெல்லாம் சந்திப்பாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் முருங்கை இலையாவோ இல்லை முருங்கை இலையை பொடி செய்தோ எடுத்துக்கலாம். இந்த இலையில் புரதம், விட்டமின் ஏ, விட்டமின் சிலாம் காணப்படுது. இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றனால நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதோட உங்களோட எலும்புகளையும் வலுவடைய செய்ய இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அஜீரணம், மலச்சிக்கல், அது மாதிரிக்கு அசிட்டிக் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இதிலிருந்து விடுபடுறதுக்கு முருங்கை இலை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். முருங்கை இலையில் நார்ச்சத்து நிறைந்து இருக்குது. இதனால் இது வயிறை சுத்தப்படுத்தி உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்க உதவுது. நெக்ஸ்ட்டு மன அழுத்தத்தை குறைக்க. கன்சீவாக இருக்கவங்களுக்கு நிறைய பேத்துக்கு மன அழுத்தம் அந்த டைமில் ஏற்படும். இந்த இலையை சாப்பிட்றதுனால உங்களுக்கு மன அழுத்தம் குறையுது. முருங்கை இலையில் இரும்பு சத்தும் விட்டமின் ஏ சத்துக்களும் நிறையா இருக்குது. இது உடலை வலுப்படுத்துவதுடன் உங்களுக்கு இரும்பு சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த இரும்பு சத்து உறிஞ்சறனால உங்களுக்கு உடல் ஆற்றலை அதிகரித்து சோர்வு நீங்கும். நெக்ஸ்ட்டு குழந்தை பிறந்த பின்னாடி தாய்மார்கள் முருங்கை இலை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். ஏன்னா இதில் தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. முருங்கை இலையில் இருக்க அதிக அளவு நார்ச்சத்தும் அதில் இருக்க இரும்பு சத்தும் தாய்ப்பாலை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதில் கால்சியம், பொட்டாசியம்லாம் அதிகமாக இருக்குது. முருங்கை இலையில் vitamin C, vitamin A, anti ஆக்சிடென்ட்கள் நிறையா இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதன் மூலம் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுபோல் முருங்கை இலையை சாப்பிட்றதுனால இரத்த சர்க்கரையோட அளவையும் கட்டுப்படுத்த உதவுது. இதனால் கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவு அபாயத்தை குறைக்கும். எவ்வளோதான் முருங்கைக்கீரை சாப்பிட்றது நன்மை என்றாலும் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. எந்த அளவில் சாப்பிடணும் அப்படின்றத பார்த்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கணும். முருங்கைக்காயை அதிக அளவில் நீங்கள் உட்கொண்டால் கருச்சிதைவு ஏற்படும்.
அது மணிக்கு முருங்கை இலையில அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வாயு, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலியெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முருங்கைக்கீரையை சூப் வச்சும் குடிக்கலாம். அதை அப்படியே எடுத்துக்க பிடிக்கலன்றாலும் முருங்கை இலையை அடையில் தட்டி சேர்க்கலாம். இல்லை கீரையை பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை முருங்கை இலையை பொடியாக செஞ்சு எடுத்துக்கலாம். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் எடுக்கக்கூடாது. உங்களோட உடல்நிலை பொறுத்து தான் எடுத்துக்கணும். முருங்கை இலை எடுக்கிறது நல்லது தான், ஆனால் அளவாக எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.